தோப்புல கோழி வளர்க்கும் போது நமக்கு இரட்டிப்பு லாபம் தான் கிடைக்கும்.
நார்மலாக கோழி வளர்க்கும் தோப்புல வச்சு கோழி வளர்க்கும் என்ன நன்மை இருக்குது? அது
அந்த பழத்தெல்லாம் வந்து கோழிங்க நல்லா சாப்பிடணும். இது பாருங்க, ஒரு தோப்புல வளர்க்குறது one of the best sir. தோப்புல கோழி வளர்க்கறதுனால தீமைகள்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கராவோ 1.5 ஏக்கராவோ 2 ஏக்கராவோ நீங்கள் சென்ட்ரா பார்த்து செட்டு போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு பாம்பு, கீரிப்பிள்ளை, நாய். மொத்தம் 6 ஏக்கரா சார். சார் தோப்புல வளர்க்குறதுக்கு லாபகரம்னு பார்த்தீங்கன்னா
இப்போ இந்த வெயில் காலத்துக்கு எந்த மாதிரி தீவனம் கொடுக்குறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. இப்போ இந்த கோழி நாட்டுக்கோழி வளர்க்குறது லாபம் இருக்குதா இல்லையா?
செலவெல்லாம் போக கரெக்டாக சேல் பண்ணீங்கன்னா 1000 கோழிக்கு
மாதம் ஒரு 100 கோழி நான் சேல் பண்ணணும் அப்படின்னா நான் எந்த அளவுக்கு கணக்கில் வளர்த்துன்னு வந்தால் கோழி கரெக்டாக இருக்கும்?
அப்படி வளர்க்கும் போது ஒரு 1000 கோழி வளர்க்கும் இதில் ஒரு 2 லட்ச ரூபா, அதில் 4 லட்ச ரூபா. 1 month 6 இருக்கு.
பண்ணை வீடு நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடி நம்ம அண்ணனுடைய பண்ணைக்கு வந்திருந்தோம். அப்போ வந்து ஒரு 10 வருஷமா கோழி வளர்த்துன்னு இருந்து மறுபடியும் கொஞ்ச நாளாக கோழி வளர்க்குறது விட்டுட்டு மறுபடியும் கோழி வளர்க்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு. அப்போ ஒரு 700 கோழி வச்சு அதை வச்சு வளர்த்துன்னு இருந்தாரு. இப்போ அந்த பண்ணை வந்து அவர் எப்படிலாம் டெவலப் பண்ணியிருக்காரு, அது மட்டும் இல்லாமல் இந்த தோப்புல வச்சு அவர் கோழி வளர்க்கான காரணம் என்ன, அது மட்டும் இல்லாமல் புதுசாக கோழி பண்ண ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தோப்புல வச்சு ஸ்டார்ட் பண்ணால் என்ன மாதிரி நன்மையெல்லாம் இருக்குது, எந்த மாதிரி தீமையெல்லாம் இருக்குது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம பண்ணை வீட்டுக்குள்ள வரணும்னு நினச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காலிங் பெல் தட்டிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்கண்ணா?
வணக்கம் சார். நல்லா இருக்கும் சார். ரொம்ப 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 நல்லா இருக்கும் சார்.
ஓகே, நம்ம போன வீடியோவில் வந்து ஒரு 700 கோழி வச்சு நீங்கள் பண்ணையை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ எவ்வளோ கோழி வச்சிருக்கீங்க, எப்படி இருக்குது, அதை பற்றி நம்ம சேனல் கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கிங்கண்ணா.
ஆமாம் சார். சார் பெரிய கோழி ஒரு 500 கோழி இருக்குது சார்.
ஓகேண்ணா.
அதில் 300 சிறுவிடை, ஒரு 200 கடக்நாத் சார். சின்ன கோழி வந்து ஒரு மாதத்துக்கு குஞ்சு ஒரு 500 இருக்குது, 2 மாதத்துக்கு குஞ்சு ஒரு 500 இருக்குது, 1 டே 6 1 வீக்ஸு அது ஒரு 500 இருக்குது சார். மொத்தம் இப்போ 2000 கோழி இருக்குது சார் மொத்தம் சேர்த்து. இதில் 2 மாதத்துக்கு குஞ்சும் வெளியே விட்டுட்டு மேய்ஞ்சிட்டு இருக்குது. 1 month 6 உள்ளதாக இருக்குது, இப்போ இன்னும் வெளியே உள்ள சார்.
இல்லை, நீங்கள் நாட்டுக்கோழி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா, அதாவது தோப்பு வச்சு நாட்டுக்கோழி வளர்க்கணும் அப்படின்ற ஐடியா எப்படி இருந்துச்சு, அதுக்கான காரணம் என்ன, அதை பற்றி கொஞ்சம்.
தோப்பில் வந்து எதுக்கு வளர்க்குறோம் அப்படின்னா கோழி பாருங்க சார். இப்போ தோப்பு வச்சுட்டு அப்புறம் 2 ஏக்கரா 3 ஏக்கரா 5 ஏக்கரா 10 ஏக்கரா தோப்பு வச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்டாப், ஒரு லேபர் போடணும், இல்லை ஒர்க்கர் போடணும், அது மேனேஜ்மெண்ட்டுக்கு எல்லாமே போடணும். அப்படி இருக்கும்போது இப்போது தோப்புங்கிறது எந்த தோப்பு இருந்தாலும் சரி ஒரு குறிப்பிட்ட பீரியட் வழி தான் நமக்கு லாபம் கிடைக்கும். எந்த தோப்பாக இருந்தாலும் தோப்பில் கோழி வளர்க்கும் போது நமக்கு இரட்டிப்பு லாபம் தான் கிடைக்கும். நமக்கு இரட்டிப்பு லாபம் எப்படி கிடைக்குதுன்னா பாருங்க, நம்ம தோப்பில் வந்து சீசனபிள் ஃப்ரூட்ஸு சீசனில் தான் நமக்கு கிடைக்கும். அது 1 or 2 month இருக்கும். அதன் பிறகு வந்து அது போயிடும். போயிட்ட பிறகு அகைன் நம்ம என்ன பண்ணுவோம், மறுபடியும் தண்ணி பாவிட்டு ஏர் ஓட்டணும் எல்லாமே பண்ணிட்டு இருப்போம். அந்த சீசன் ஃப்ரூட்டு போயிட்ட பிறகு அதன் பிறகு இடம் காலியாக தான் இருக்கும். அதன் பிறகு நீ லேபர் வைக்கணும், எல்லாமே பண்ணணும். அப்போ நீங்கள் கோழி வளர்க்குறீங்கன்னா உங்களுக்கு இரட்டை லாபம் வந்து ஃப்ரூட்ஸாகவும் கிடைக்கும். அடுத்தபடி நம்ம இந்த ஃப்ரூட்ஸ் இல்லாத டைமில் வெளி மேய்ச்சலில் கோழி வளர்க்கும் போது அந்த கோழி வந்து நமக்கு கோழி லாபமாகவும் கிடைக்கும்.
சரி, ஓகேண்ணா. இப்போ நம்ம நார்மலாக கோழி வளர்க்கும் தோப்புல வச்சு கோழி வளர்க்கும் என்ன நன்மை இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சார் நார்மலாக கோழி வளர்க்கணும்னா இப்போ டெம்பரேச்சர் அதிகமாகும்போது 40, 42 டிகிரி, 45 டிகிரியானோட வருது. வெயில் காலத்தில் வந்து வெயில் அதிகமாக இருந்ததுன்னா நோய் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். இப்போ தோப்புன்னு இருக்கும்போது தோப்புக்குள்ளே நயல் அதிகமாக இருக்கிறதுனால நயலில் வந்து நல்லா இருக்குது.
நீங்கள் தோப்பில் ஏர் ஓட்டினா அது ஓட்டினா இதுவே வந்து சிசி சிசி உங்களுக்கெல்லாம் தீவனம் தேடும்போது மழை பெஞ்சா கூட அந்த தண்ணி வந்து சரன்னு பூமிக்கு அடியில் போகிற மாதிரி ஒரு நல்ல செட்டப் நமக்கு கிடைக்கிது கோழி வளர்க்குறதுனால சார். அடுத்தபடியாக வந்து நம்ம வேஸ்ட்டாகிற ஃப்ரூட்ஸும் வந்து கோழி தீவனமாகவும் மாறும் நமக்கு. அந்த பழத்தெல்லாம் வந்து கோழிங்க நல்லா சாப்பிடணும். இது பாருங்க, ஒரு பழம் எவ்வளோ பெரிய பழம் இருந்திருக்கு, அந்த கோழி சாப்பிட்ட மிச்சம் இது. அப்போ என்னன்னா நமக்கு தீவன செலவு குறையும் இதில் வந்து. அதே மாதிரி அதனுடைய எச்சமும் வந்து நமக்கு உரமாகவும் மாறும். அதனால வந்து தோப்பு உள்ளவங்க இதனால பல நன்மைகள் நிறைய இருக்குது. என்னுடைய ஃபாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்ல வரேன் இதை. ஏன்னா தோப்பில் நான் கடந்த 10 வருஷம் பண்ணிட்டு இருக்கேன். இடையில 1 or 2 year gap விட்டு வச்சிருந்தேன். மறுபடியும் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன். அது களைகள் வராது, மெயினாக உரம் கிடைக்கும், அது இயற்கையான உரம் கிடைக்கும். ப்ளஸ் வந்து இரட்டிப்பு லாபமும் கிடைக்கும். அதில் தோப்பில் வளர்க்குறது one of the best sir.
இப்போ தோப்புன்னு பார்த்தோம்னா எந்த மாதிரிலாம் இருந்தால் அது பெஸ்ட்டாக இருக்கும் ஒரு தோப்புக்கு?
சார் அதாவது தோப்புன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சப்போட்டான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சீசனு, அது போயிடுச்சுன்னா அப்புறம் காலி ஆகிடும். மேங்கோன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சீசனு, கொய்யான்னு பார்த்தீங்கன்னா இயர்லி 2 சீசனு. அப்படி இருக்கும்போது நம்ம கலப்பினமாக இருக்கும்போது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் நமக்கு. ஏன்னா சப்போட்டா முடிஞ்சது மேங்கோ வரும், மேங்கோ முடிஞ்சது கொய்யா வரும். அதுமாதிரி தோப்பு மாறி மாறி நமக்கு பலன் கொடுத்துட்டே இருக்குதுன்னா அதுமாதிரி பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், கொய்யா தோப்பு இருக்குது, கொஞ்சம் சப்போட்டா இருக்குது, மேங்கோ இருக்குது அப்படின்னா அந்த வேஸ்டேஜ் ஆஃப் ஃப்ரூட்ஸ் வந்து நமக்கு மாறிட்டே இருக்கும். அப்போ வந்து நீங்கள் கலப்பினமாக இருக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு நமக்கு. எந்த மரமாக இருந்தாலும் கலப்பினமாக இருக்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டாக கிடைக்கும் சார்.
ஓகேண்ணா, இப்போ தோப்புல கோழி வளர்த்தல நன்மைகள் என்னன்னு சொல்லிட்டீங்க. இப்போ தோப்புல கோழி வளர்த்தல ஏதாச்சும் மைனஸ் பாயிண்ட் அந்த மாதிரி தீமை எதனா இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது நம்ம தோப்புல கோழி வளர்க்கறதுனால தீமைகள்னு பார்த்தீங்கன்னா நாய் பிரச்சனை இருக்கும், அது அப்புறம் வந்து கீரிப்பிள்ளை பிரச்சனை இருக்கும், ப்ளஸ் வந்து பாம்பு பிரச்சனையும் இருக்கும். பட் வந்து நீங்கள் பென்சிங் போட்டுக்குங்க. 1 ஏக்கராவோ 1.5 ஏக்கராவோ 2 ஏக்கராவோ நீங்கள் அது வரையும் பென்சிங் போட்டு சின்ன வலை 2க்கு 2 வலை போட்டிங்கன்னா கீரிப்பிள்ளைலாம் உள்ளே வராது. அதே மாதிரி நாய் உள்ளே வராது. பாம்பு பிரச்சனை இல்லை. அதனால வந்து நீங்கள் அதை வச்சுங்க. பாம்பு வந்து வரமுன்னா நீங்கள் வான்கோழி கிண்ணி கோழி வச்சுக்கோங்க. ஏன்னா பாம்பு எதுனா வந்ததுன்னா நம்ம சவுண்டு கொடுக்கும். இன் அடிஷன் சவுண்டு கொடுக்கும், அலர்ட் பண்ணும் நம்மளை, பாம்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாள் 12 மணிக்கு ஒரு நல்ல பாம்பு வந்துடுச்சு தோப்புக்குள்ள. லேபர் அந்த பக்கம் தான் உட்காந்துட்டு இருக்கான். பட் இந்த வான்கோழிங்கெல்லாம் ஒரே சவுண்டு, என்னடா சவுண்டுன்னு போய் பார்த்தா நல்ல பெரிய நீட்டு ஒரு நல்ல பாம்பு வந்தது. லேபர் பார்த்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது இல்லை, பென்சிங்கு உள்ளே வந்துடுச்சு அந்த வலையிலேருந்து. அப்புறம் தெத்தி போய் வெளியில் ஓட்டி போய் அந்த பக்கம் விட்டு வந்துட்டோம் காட்டுக்கு அந்த பக்கம். எதுக்கு சொல்றேன்னா அதே மாதிரி நீ 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் பண்ண தோப்பு இருக்குது அப்படின்னா சென்ட்ரா பார்த்து செட்டு போடுங்க. சென்ட்ரா பார்த்து செட்டு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நாலா பக்கமும் கோழி போய் கவர் பண்ணும் எல்லா ஏரியாவும். ஒரு பக்கமாக போட்டிங்க அப்படின்னா கோழி என்ன பண்ணும், ஒரு செட்டப்புக்குள்ளேயும் தான் போகும், ஒரு செட்டப் போகாது. அதனால சென்ட்ரா செட்டு போடுங்க, நல்லா சூரிய ஒளி போகிற மாதிரி பண்ணுங்க, காத்தோட்டமாக இருக்கட்டும் ஷெட்டு. அது மாதிரி பண்ணீங்கன்னா தோப்புல கோழி வளர்த்த நன்மைகளும் சொல்லியிருக்கோம், தீமைகளையும் சொல்லியிருக்கோம். தீமைகளில் மெயினாக வந்து பாம்பு, கீரிப்பிள்ளை, நாய். அப்போ வந்து நீங்கள் கம்பல்சரி 1 ஏக்கரா 1.5 ஏக்கரா பென்சிங் போட்டே ஆகணும். அதே மாதிரி வந்து ஆள் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா தண்ணி இல்லை, தீவனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. தண்ணி இல்லைனாலும் கோழிங்களுக்கு நோய் பிரச்சனை வரும். அதேமாதிரி தீவனம் இல்லைனாலும் ஒன்றோட ஒன்று அடிச்சிக்கும், அதுமாதிரி பிரச்சனை இருக்கும். அப்போ நீங்கள் வந்து டெய்லி வாட்ச் பண்ண கோழிங்களை எப்படி நம்ம வீட்டில் எல்லாரையும் வாட்ச் பண்ணுறோமோ அது மாதிரி கோழிங்களையும் வாட்ச் பண்ணால் மட்டும்தான் அதிகமான லாபம் எடுக்க முடியும். இதில் நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. பட் நம்ம தான் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு போகணும்
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ உங்கள் தோப்போட அளவு எவ்வளோண்ணா?
சார். என்னுடைய தோப்போட அளவு வந்து மொத்தம் 6 ஏக்கரா சார். அதில் வந்து ஒரு அரை ஏக்கர் வந்து சாப்பாட்டு பயிர் வைக்கிறதுக்கு வச்சுக்கிறேன். ரிமைனிங் 5.5 ஏக்கரா இருக்குது சார். அந்த 5.5 ஏக்கராவில் வந்து தற்சமயம் வந்து பென்சிங் வந்து ஒரு 3/4 ஏக்கர் போட்டு வச்சிருக்கேன் சார்.
3/4 ஏக்கர் ஃபென்சிங்.
இது நைட்டில் இது உள்ள வந்து ஒரு 40 மரம் இருக்குது சார்.
இதுக்குள்ள எவ்வளோ மரம் இருக்கு? 40 மரம். இதுக்குள்ள நம்ம எவ்வளோ கோழி விடலாம்ண்ணா? பெரிய கோழி, தாய் கோழி
இதில் பெரிய கோழி விட்டிங்கன்னா இதில் ஒரு 500 கோழி விடலாம் சார்.
500 தாய் கோழி உள்ளே வளர்க்கலாம்.
500 கோழி தாய் கோழி உள்ளே வளர்க்கலாம்.
அப்போ ஒரு 500 தாய் கோழி வளர்க்கணும் நாட்டுக்கோழி அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு ஏக்கர் இருந்தால் போதும்.
ஒரு ஏக்கர் இருந்தால் போதும் சார்.
ஒரு ஏக்கர் தோப்பு இருந்தால் போதும்.
ஒரு ஏக்கர் இருந்தால் போதும் சார். இதில் நீங்கள் சொல்றீங்க ஒரு ஏக்கரில் போய் என்ன தீவனம் வந்துடும், ஒரு பேட்சுக்கே காலியாகிடும் அப்படின்னா நீங்கள் அது மாதிரி ஃபீல் பண்ணாதீங்க. உங்கள் மாட்டு சாணம் எரு இருக்கு இல்லையா, ஒரு 2 லோடு 3 லோடு கொண்டு வந்து உள்ளே கொட்டிடுங்க. லோடு கொட்டிட்ட பிறகு மேலே தண்ணி பிடிங்க, அது மேலே தண்ணி பிடிங்க, இல்லை மூடி வைங்க. அது உள்ளே புழு பூச்சியெல்லாம் உற்பத்தி ஆகும். அப்போ அதுக்கு தேவையான புரோட்டீன் அந்த இதுலேயே கிடைச்சிடும். அது மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஏன்னா ஒரு ஏக்கர் 500 கோழி ஒரு பேட்ச் எடுத்துட்டா ரெண்டாவது பேட்சுக்கு எங்கே இருக்குன்னு சொல்லலாம். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் வந்து அதுக்கு தேவையான அளவுக்கு வைக்கல் வேஸ்ட் வைக்கலும் கொண்டாந்து போட்டு தண்ணி விடுங்க. இல்லை மாட்டு சாணம் எருவெல்லாம் கொண்டாந்து கொட்டிட்டு அதில் தண்ணி விட்டிங்கன்னா புழு பூச்சியெல்லாம் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கலாம் எவ்ரி இயர்.
அண்ணா ஓகேண்ணா. இப்போ புதுசாக கோழி வளர்க்குறாங்கல்லண்ணா, அவங்க என்னென்ன ரக தோப்புல வளர்க்குறதுக்கு லாபகரமாக இருக்குது?
சார் தோப்புல வளர்க்குறதுக்கு லாபகரம்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இங்கே வந்து சிறுவிடை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் 10 வருஷமாக. சிறுவிடை நல்லா இருக்குது சார், சக்ஸஸ் நல்லா இயற்கையாக இருக்குது, நோய் நொடி இல்லாமல். அடுத்து கடக்நாத்தும் பண்ணிட்டு இருக்கேன். கடக்நாத் வந்து முட்டை நிறைய டிமாண்ட் இருக்குது. கடக்நாத் முட்டை நிறைய கேட்குறாங்க, அதுவும் நல்ல டிமாண்ட் போயிட்டு இருக்கு சார். 12 ரூபா முட்டைன்னு கொடுக்குறேன் கடக்நாத் சிறுவிடை எல்லாமே. கடக்நாத் வந்து தனியாக அந்த பக்கம் இருக்குது சார், சிறுவிடை இந்த பக்கம் இருக்குது. நம்ம ஏரியாவுக்கு வந்து இந்த கிளைமேட்டுக்கு வந்து வெயில் அதிகமாக இருந்தால் சிறுவிடை கடக்நாத் நல்லா பண்ணிட்டு இருக்கு, நல்லா போகுது சார். இதில் நல்ல லாபகரம் கிடைக்குது, நல்ல லாபம், போதுமான லாபம் கிடைக்குது. ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிளில் 2-3 பேர் வச்சுருக்கோம், அவங்களும் சிறுவிடை கடக்நாத் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு சிறுவிடை கடக்நாத் நல்லா சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு சார்.
சரி, ஓகேண்ணா. இப்போ நம்ம கிட்ட என்னென்ன கோழி ரகம் இருக்குது அப்படின்றத சொல்லிட்டீங்க. அது எந்த மாதிரி தீவனம்லாம் கொடுக்குறீங்க? அதுவும் வெயில் காலம் வேறு, இப்போ இந்த வெயில் காலத்துக்கு எந்த மாதிரி தீவனம் கொடுக்குறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
சார் வெயில் காலத்துன்னு பார்த்தீங்கன்னா தீவனம்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோவில். கொஞ்சம் ட்ரேவில் வந்து தீவனம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து முட்டை கோழிங்க, முட்டை தீவனம் போட்டு வச்சுருக்கேன். ப்ளஸ் வந்து நெல் கொஞ்சம் போடுவேன். அந்த நம்ம டிபிசியில் அரை கருக்கா கால் கருக்கான்னு சொல்லுவாங்களே அந்த நெல்லெல்லாம் வச்சுருக்கேன், அது போடுவோம். ப்ளஸ் வந்து இந்த பழமெல்லாம் சீசனில் வீழ்ந்து போகுது இல்லையா, இப்போ மாங்காய் மாம்பழம் அடுத்து வந்தது, இப்போ சப்போட்டா ஒன்றும் முடியல, இப்போ தான் முடிய போகுது. இதெல்லாம் சாப்பிடுங்க சார். இயற்கையாக தான் சாப்பிடுவோம். தீவனம் கொஞ்சம் போடுவோம் நார்மல். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ இருக்கிற ஒரு 500 கோழிக்கு ஒரு 500 ரூபாய் செலவாகும், அவ்வளோதான். ஒரு 500 கோழிக்கு 500 ரூபாய் செலவு, அவ்வளோதான். இப்போ நான் சொன்னேன்ல ஒன்று 500 ரூபாய் தான் செலவாகுது. It is true. ஏன்னா தோப்பில் வளர்க்கறதுனால இயற்கையாக மேயறதுனால எனக்கு அந்த நெல் கொஞ்சம் அரிசி கொஞ்சம் அந்த முட்டை தீவனம் எல்லாமே சேர்த்து 500 ரூபாய் தான். நம்ம என்ன கால்குலேட் பண்ணி வைக்கிறோம் எது எதுக்கு என்னென்ன செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சிக்ஸாக இருக்க உள்ள அது தனி செலவாகுது, அதனுடைய சாப்டர் தனி. அப்படின் போது இந்த கோழிக்கு இவ்வளோ தான் செலவாகுது.
இதில் வந்து வெயில் காலத்துக்குன்னு ஒன்றும் தீவனம் எதுவும் கிடையாதுங்க. வெயில் காலத்துக்கு கொஞ்சம் கூலிங்காக இருக்கணும், தண்ணி சஃபிஷியண்ட்டாக இருக்கணும் அதுக்கு.
இப்போ இந்த கோழி நாட்டுக்கோழி வளர்க்குறது லாபம் இருக்குதா இல்லையா? நிறைய பேர் நஷ்டம் சொல்லி கோழியை வளர்க்குறதை எடுத்துடுறாங்க. ஸ்டார்டிங்ல வச்சுட்டு கொஞ்ச நாளே எடுத்துடுறாங்க.
சார் கோழி பண்ணைன்னு வரும்போது நாட்டுக்கோழினா அதாவது என்ன நாட்டுக்கோழினா நீ வெளி மேய்ச்சலில் விட்டு மேய்ச்சா மட்டும்தான் அது நாட்டுக்கோழி. பண்ணைக்குள்ளே வச்சிங்கன்னா அது நாட்டுக்கோழி கிடையாது. நீ வெளி மேய்ச்சிலே விட்டு வளர்த்து அதுக்கு உண்டான தீவனம் போட்டு வளர்க்குறீங்க, இதுமாதிரி தோப்பில் வச்சு வளர்க்குறீங்கன்னா ஒரு கோழி வளர்ந்து வர்றதுக்கு 5 மாதம் ஆகும் சார். முட்டை போடுறதுக்கோ சேலுக்கோ 5 மாதம் 5.5 மாதம் ஆகிடும் சார். அது வரலையும் அது 300 ரூபாய் செலவாயிடும் சார் ஒரு கோழி மேலே. வெளி மேய்ச்சல்லையே ஒரு கோழி மேலே 300 ரூபாய் செலவாயிடும், கம்பல்சரி ஆகிடும். அதன் பிறகு உனக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோழி மேலே, ஒரு பெட்டை கோழி மேலே ஒரு 200 ரூபாய் கிடைக்கும் சார். சேவல் மேலே ஒரு 250 ரூபா 300 ரூபா வரையும் கிடைக்கும் சார். அப்போ என்னென்னா ஆவரேஜாக கோழி வந்து அதாவது உயிரிழப்பு இல்லாமல் சேதாரம் இல்லாமல் நீங்கள் வளர்க்குற கோழி கரெக்டாக வளர்த்துட்டு வரீங்க அப்படின்னா ஒரு கோழி மேலே ஆவரேஜாக 200 ரூபாய் கிடைக்கும் சார். அது கூட எத்தனை நாளில்? 6 மாதம். 6 மாதத்தில் உங்களுக்கு 200 ரூபா ஒரு கோழி மேலே கிடைக்கும் சார். அதுக்கு மேலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை சார். சார் இப்போ நம்ம திறமையாக ஒரு 1000 கோழி வளர்க்குறோம் ஆடி மாதம் பேஸ் பண்ணி. இப்போ ஆடி மாதம்னா என்ன கோழி இறக்கிட்டு இருக்கணும் நீங்கள். இப்போ என் கையில் 1000 கோழி இருக்குது, உள்ள சிக்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் ஆடி மாதம் பேஸ் பண்ணி ஒரு 1000 கோழி வளர்க்குறோம் அப்படின்னா உங்களுக்கு செலவெல்லாம் போக கரெக்டாக சேல் பண்ணிங்கன்னா 1000 கோழிக்கு 2 லட்ச ரூபாய் கிடைக்கும் சார் 6 மாதத்துக்கு.
அது ஒரு கணக்கு அப்படியே கொஞ்சம் சொல்லுங்க.
ஏன்னா இப்போ 1000 கோழி எனக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரம் the பிகினிங்லேருந்து குஞ்சு சிக்ஸ்லேருந்து எடுத்து அதுக்கு ப்ரூடிங் பண்ணி அதுக்கு மெடிசன் கொடுத்து RTVK F1, அதாவது ஃபஸ்ட் வீக்கில் F1, second வீக்கில் IBD, third வீக்கில் லசோட்டா மருந்து கொடுக்கணும், சொட்டு மருந்து. அதன் பிறகு 56 அதாவது 2 மந்த்தில் வந்து RTVK injection போடலாம். இதெல்லாம் பண்ணி நீங்கள் வளர்த்து கொண்டு வந்து இதுக்கிடையில் சளி பிடிக்கும், இதுக்கிடையில் ஒரு ஜுரம் அடிக்கும், இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அதெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணி நம்ம கொண்டு வரதுக்குள்ளேயோ ஒரு கோழி மேலே ஆவரேஜாக நமக்கு 300 ரூபா செலவாயிடும் சார். 250லேருந்து 300 ரூபா கம்பல்சரி செலவாகும். சேல் பண்ணும்போது நமக்கு 500லேருந்து 550 600 ரூபா அது மாதிரி கிடைக்கும். ஆடி மாதம்ன்றதுனால சேவல் கொஞ்சம் ரேட் அதிகமாக போகும், அப்போ மார்ஜின் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அப்போ நீங்கள் பேட்ச் பேட்சாக பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 1000 கோழி வளர்த்து விற்கிறீங்க அப்படின்னா வெளி மேய்ச்சலில் சொந்தமாக இடம் இருந்து பென்சிங் போட்டு பண்ணி நல்லா பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 2 லட்ச ரூபாய் எடுக்கலாம் சார் 1000 கோழியில்.
நான் ஓகேண்ணா. இப்போ மாதம் ஒரு 100 கோழி நான் சேல் பண்ணணும் அப்படின்னா நான் எந்த அளவுக்கு கணக்கில் வளர்த்துன்னு வந்தால் கோழி கரெக்டாக இருக்கும், வளர்த்துன்னு வரணும், எந்தெந்த மாசத்துல கோழி வாங்கிக்கணும், எந்தெந்த மாசத்துல வளர்க்க ஆரம்பிக்கணும், அதை பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்க.
சார் இதில் 2 கான்செப்ட் இருக்குது சார். நீங்கள் மாதம் மாதம் கூட ஒரு 200 கோழி இறக்கி வளர்த்துட்டே வரலாம், அது ஒரு கான்செப்ட். இல்லையா 2 பேட்ச், முதல்ல ஆடி மாதம் பேஸ் பண்ணி தை மாதத்தில் ஒரு 1000 கோழி இறக்குறீங்க, மறுபடியும் பொங்கலை பேஸ் பண்ணி ஆடி மாதத்தில் ஒரு 1000 கோழி இறக்குறீங்க. அப்படி 2000 கோழி ஒரு வருஷத்துக்கு வளர்க்குறீங்க அப்படின்னா, இப்போ வருஷத்துக்கு 2000 கோழி 2 பேட்சாக வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் ஒரு 5லேருந்து 6 லட்ச ரூபாய் செலவாயிடும் சார். ஒரு 4 லட்ச ரூபாய் லாபம் கிடைக்கும் சார். நீங்கள் திறமையாக வளர்த்துட்டு வந்தீங்கன்னா, எதுவும் சேதாரம் இல்லாமல் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி வளர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு 2 பேட்ச் வளர்க்கும் போது வருஷம் ஃபுல்லாக வளர்க்கும் போது ஃபஸ்ட்டு பேட்ச் ஒரு 1000 கோழி, செகண்ட் பேட்ச் ஒரு 1000 கோழி. ஒன்று வந்து நீ ஆடி மாதம் பேஸ் பண்ணோம், ரெண்டாவது வந்து பொங்கலோ தீபாவளி அது மாதிரி பேஸ் பண்ணணும். அப்படி வளர்க்கும் போது ஒரு 1000 கோழி வளர்க்கும் இதில் ஒரு 2 லட்ச ரூபா, அதில் 4 லட்ச ரூபா நிற்கும் சார். செலவெல்லாம் போகும். பட் ரொட்டேஷன் ரன்னிங் காஸ்ட்டு நிறைய இருக்கும் சார். கேபிட்டல் காஸ்ட் இருக்கும், பட் ரன்னிங் காஸ்ட்டு நிறைய வந்துட்டே இருக்கும். தீவனம்லாம் வாங்கி போடணும், எல்லாமே பார்க்கணும், மெடிசன் காஸ்ட் எல்லாமே. ஏன்னா என்னுடைய ஃபாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸில் இப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன் சார். இதுக்கிடையில் நீங்கள் மந்த்லி மந்த்லி சேல் ஆகிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அதிகமாக கோழி வச்சுட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு சில டைமில் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி நம்ம ஏரியாவில் கிடைக்கவே மாட்டேங்குது, புரியுதுங்களா? இப்போல்லாம் 350 ரூபா கிலோன்னு கொடுக்குறோம், வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க, அப்பவும் கிடைக்க மாட்டேங்குது இந்த கோழி. அதே மாதிரி வந்து முடி போகாமல் மூக்கு வெட்டாமல் வச்சுக்கோங்க. முடி அடிக்கக்கூடாது, முடி போகக்கூடாது, வால் போகாமல் இருந்தால் நம்ம சொன்ன ரேட்டுக்கு போயிடும். உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு கோழி மேலே 200லேருந்து 250 ரூபா கிடைக்கும்
சரி, ஓகேண்ணா. இப்போ நீங்கள் கோழின்னு எடுத்தீங்க, என்ன மாதிரிலாம் விற்பனை பண்ணுறீங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. இப்போ நம்ம கிட்ட என்னென்னலாம் விற்பனைக்கு இருக்குது அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சார். கோழின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து முட்டை விற்கிறது தான் சார் சேலு. முட்டை தான் சார் சேலு. முட்டை சேல் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 150 முட்டை வருது சார். இப்போ ஆவரேஜாக 120லேருந்து 150. அதில் கடக்நாத் ஒரு 50 வரும், நாட்டுக்கோழி ஒரு 100 வரும் சார். நான் 12 ரூபா முட்டைன்னு கொடுத்துட்ருக்கேன். 12 ரூபா முட்டைன்னு இங்கே தான் கொடுக்குறேன். நான் மார்க்கெட்லாம் இங்கே அனுப்புறதில்லை, இங்கே தான் கொடுத்துட்ருக்கேன் சார்.
இப்போ அந்த கோழி குஞ்சுக்கு விற்பனை பண்ணுறீங்களா, அது என்ன ரேட்டு கொடுக்குறீங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சார் கோழி வந்து சிறுவிடை கோழி குஞ்சு தான் சார் விற்றுட்ருக்கோம். கடக்நாத்தெல்லாம் விற்கிறதில்ல நம்ம. ஏன்னா நம்ம கடக்நாத் வந்து இங்கேயே கிலோ கணக்கு 400 ரூபான்னு கொடுத்துட்றோம். வெளியில தான் இருக்கிறோம் நம்ம கடக்நாத்து. இப்போ சிறுவிடை வந்து 45 ரூபா குஞ்சு 1 டே 6ன்னு விற்கிறோம் சார். 1 மந்த் 6 வந்து 90 ரூபான்னு விற்கிறோம் சார். அதன் பிறகு லேட் ஆகுதுன்னா அதெல்லாம் வெயிட் கணக்கில் கொடுக்கணும் சார். எல்லாமே 350 ரூபா கிலோன்னு கொடுக்குறோம். சிறுவிடை மட்டும்தான் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து கறி கடையெல்லாம் வந்து வாங்குறாங்க இல்லையா, அவங்களும் 350 ரூபா கிலோ. லோக்கல்லேருந்து வரவங்களுக்கும் 350 ரூபா கிலோன்னு இங்கே வெயிட் போட்டு கொடுத்துருவோம் சார். இதில் கொஞ்சம் பேர் வந்து சேவல் கேட்குறாங்க, சேவல் கேட்குறோம் சேவல், பெட்டைக்கோழி கேட்குறோம் பெட்டைக்கோழி, எப்போ வந்தாலும் எது வந்தாலும் கிடைக்கும் சார் நம்ம கையில். இப்போ பாருங்கள் சார், இதில் வந்து 1 மந்த் 6உம் இருக்குது, 1 வீக் 6உம் இருக்குது. 1 மந்த் 6 வந்து ஒரு 400 இருக்குது. அதெல்லாம் வந்து 1 மந்த் 6 சார். அது இருக்குது. அது வந்து 1 மந்த் 6 இப்போ ஒரு 400 இருக்குது. சேலுக்கு தான் வச்சுட்டு இருக்கேன். யார் கேட்டாலும் அதை சேல் பண்ணிவிடுவோம். இது வந்து
எவ்வளோ ரேட் வரும் அதெல்லாம்?
அது 100 ரூபா வரும் சார் இப்போ.
ஒரு பீஸ் அண்ணா?
ஏன்னா ஒரு பீஸ், ஏன்னா 1 மந்த்தை விட ஒரு 5 நாள் அதிகமாகிடுச்சு. அதனால் 1 மந்த் 6 ஜென்ரலாக 90 ரூபாய்க்கு கொடுப்போம். இது அதிகமானதுனால இப்போ ரேட்டு ஒவ்வொரு நாள் ஏறிட்டே இருக்கும் சார் ரேட்டு. அது இது வந்து 1 வீக் 6 சார். இது ஒரு 250 இருக்குது 1 வீக் 6. இதுவும் சேல் தான். கேட்டாங்கன்னா கொடுத்துருவோம் நம்ம. அது வரையும் நம்ம F1, IBD, LaSota அந்த பீரியடு மூர்த்திங்களும் எல்லாம் போட்டு வச்சுருவோம் இதில். இது இப்போ அது வந்து இது இப்போ வந்து 50 ரூபா கொடுப்போம் சார்.
இது எவ்வளோ ரேட் வரும்னா? ஒரு 6 50 ரூபா.
ஒரு 6 50 ரூபா. ஏன்னா இன்றைக்கி 8 நாள் ஆகுது இது. அதனால் 1 டே 6 வந்து 40லேருந்து 45 கொடுக்குறோம்.
ஆ ஓகே, சரி, ஓகே.
அது இது வந்து 50 ரூபா ஆகிடும் சார். இது பியூர் சிறுவடை, அதுவும் பியூர் சிறுவடை தான் எல்லாமே.
இப்போ நெக்ஸ்ட் வேறு என்ன வச்சுருக்கீங்கன்னா?
நேராக வெஸ்ட் வந்து 2 months 6 இருக்குது சார்.
அது போய் பார்ப்போம்.
அப்புறம் கடக்நாத்தும் இருக்குது சார்.
சரி, அது போய் பார்ப்போம்னா பார்ப்போம்.
பார்க்கலாம் வாங்க சார். 2 மாதம் 6 சார். இது 2 மாதம் ஆகிடுச்சு, 2 மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இது வந்து கிலோ கணக்கில் தான் கொடுக்குறோம் சார். கிலோ வந்து 350 ரூபா. எவ்வளோ வெயிட் வந்தாலும் இது வந்து மொத்தம் 2 மாதம் 6. இது ஒரு 400 இருக்குது சார். இங்கே இது ஒரு 400 இருக்குது, 2 மாதம் 6. இப்போ வெளியே விட்டுக்கிறோம், வெளியே மேயுதுங்க இது எல்லாமே.
ஆ ஓகேண்ணா.
இதில் வந்து நம்ம என்ன அதான் எப்படி கேட்டாலும் 6 எத்தனை கேட்டாலும் என்ன வெயிட் வருதோ அது வெயிட் போட்டு 350 ரூபா கிலோன்னு கொடுத்துருவோம் சார். இது வந்து இதுமாதிரி இப்போ நம்ம கையில் ஒரு மாதம் இருக்குது, 1 வீக் இது இருக்குது, 2 மாதம் இருக்குது சார்.
ஓகேண்ணா.
பெரிய கோழி இருக்குது. யார் என்ன கேட்டாலும் கொடுப்போம். தற்சமயம் சேவல் மட்டும் இல்லை சார். சேவல்லாம் காலி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 3 மாதம் ஆனால் தான் சேவல் வரும் நம்ம கையில். ஏன்னா இது வளரணும், இது வளர்ந்து வந்தால் தான் சேவல்.
நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகலாம்னா?
கடக்நாத்து 1 month 6 இருக்குது சார். கடக்நாத்து நம்ம வெளியிலேருந்து தான் வர வைக்கிறோம். வர வச்சு வளர்த்து இங்கே கோழியாக கொடுக்குறோம். கிலோ 400 ரூபான்னு கொடுக்குறோம். ப்ளஸ்ஸு முட்டையும் கொடுக்குறோம் சார். இது இருக்குப்பா சார். இது வந்து 1 மந்த்துக்கு கொஞ்சம் மேலே ஆகிருக்கு. இது வந்து கடக்நாத்து. இது தனியாக வளரும் சார்.
ம் ஓகேண்ணா.
இது வந்து ப்ரீடுக்கெல்லாம் கிடையாது, ஒன்லி முட்டை கறி பர்பஸ், அதுக்கு தான் சார் இது.
சரி ஓகே. இப்போ சிக்ஸும் கொடுக்குறீங்களா?
இதுவும் 6 சேல் தான் சார்.
எவ்வளோண்ணா இது?
இது வந்து இப்போ 100 ரூபாய் சார். இது
ஓகேண்ணா. ஒன் டே சிக்ஸ்னு எவ்வளோ வரும்ண்ணா?
1 டே 6னா அதுவும் 45லேருந்து 50 ரூபா வரும் சார்.
சரி ஓகேண்ணா. ஓகேண்ணா. இப்போ நீங்கள் இவ்வளோ கோழி வச்சிருக்கீங்கன்னா இந்த கோழியில் நீங்கள் மாதம் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
மாத வருமானம்னு பார்த்தீங்கன்னா இப்போ என் கையில் வந்து 500 கோழி இருக்குது சார், தாய் கோழி. அதில் சேவல் ஒரு 50 இருக்குங்க சார். மிச்சம் 450 கோழி இருக்குது சார். 450 பெட்டை கோழி வந்து டெய்லி ஆவரேஜாக 120லேருந்து 150 முட்டை வரும் சார். அப்போ நீங்கள் 12 ரூபா முட்டைன்னு நான் கொடுக்குறேன் சார். ஆவரேஜாக ஒரு 1500லேருந்து 2000 ரூபாய் கோழி முட்டை வைக்கிறேன் சார் ஒரு நாளைக்கு. அப்படி பார்க்கும்போது ப்ளஸ் கோழியாகவும் விற்கிறேன் சார். கோழியும் ஒரு 10 கோழி 20 கோழி வாரம் போயிடும் சார். அப்படியே இன் அடிஷன் கோழி குஞ்சாவும் போயிடும் சார். 1 month 6, 2 month 6, 1 day 6-உம் போயிடும் சார்.
இப்போ மொத்தமாக வந்து நீங்கள் மாதம் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க கோழியில்?
அப்படியெல்லாம் பார்க்கும்போது மொத்தம்லாம் செலவெல்லாம் போக லேபருக்கு வேறு பேமெண்ட் கொடுக்கணும் சார். பேமெண்ட்டெல்லாம் போக ஒரு 40,000 ரூபாய் கிடைக்கும் சார் மாதம்.
40,000 மாதம். சரி ஓகே. ரொம்ப நன்றி.
இப்போ இருக்கிற ஸ்ட்ரென்த்துக்கு.
சரி ஓகே.
இன்னும் கோழி அதிகமாகும் போது அதிகமாக கிடைக்கும்.
இன்னும் கோழி அதிகப்படுத்துகிற ஐடியாவில் இருக்கீங்களாண்ணா?
ஐடியா இருக்குது சார் எனக்கு.
சரி ஓகே. இன்னும் எவ்வளோ கோழி அதிகப்படுத்தலாம் ஐடியா?
மேக்ஸிமம் என்னுடைய டார்கெட் வந்து 5000 கோழி வைக்கணும்னு ஆசை.
5000 கோழி.
முட்டைக்கே டிமாண்ட் இருக்குது நிறைய. அதனால் இயற்கையாக வந்து 5000 கோழி வைக்கணும்னு நான் எய்ம் பண்ணுறது சார். அடுத்த வருஷம் ஒரு 5000 கோழி பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அநேகமாக அடுத்த வீடியோவில் தாய் கோழியே ஒரு 2000 இருக்குது சார் எனக்கு. அப்புறம் மெது மெதுவாக டெவலப் பண்ண வேண்டியது சார்.
சரி.
இதெல்லாம் வந்து அசோலா தொட்டி சார். அப்போது அசோலா வளர்த்துருந்தேன்.
ஆ ஓகேண்ணா.
அசோலா தொட்டி வந்து வளர்த்துருந்தேன். இப்போ நயல் அதிகமாகிடுச்சு.
ஆ ஆ
இன் அடிஷன் வந்து கோழிங்க வந்து எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணாலும் உள்ளே போய் காலி பண்ணியிருந்துங்க. அதனால் தொட்டி அப்படியே காலியாக தான் இருக்குது இப்போ. அதுக்கு முன்னே அசோலா வளர்த்து போட்டிருந்தேன். ஒரு நாளைக்கு 30 கிலோ அசோலா வரும்.
ஓகே.
7 தொட்டி இருக்குது. ஒரு வாரத்தில் ஒரு நாளைக்கு ஒரு தொட்டின்ற கணக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு மொத்தம் ஒரு தொட்டியில் 30 கிலோ எடுப்பேன் அசோலா.
ஓகே ஓகேண்ணா.
மீனுக்கும் போடுவேன், கோழிக்கும் போடுவேன், மாட்டுக்கும் போட்டிருந்தேன். அப்போது இப்போ இந்த கோழிங்க அதிகமானதுனால காலி பண்ணிட்டுங்க.
அண்ணா ஓகேண்ணா. இப்போ நீங்கள் மீன் வச்சுருக்கீங்களாண்ணா?
மீன் பண்ணை இருக்குது சார், 2 பண்ணை இருக்குது.
ஆண்ணா.
ஒரு பண்ணையை சேல் பண்ணிட்டேன். இப்போ தான் மீனெல்லாம் பிடிச்சிட்டு இப்போ காய வச்சுருக்கேன்.
ஓகேண்ணா.
இன்னொரு பண்ணையிலையும் இருக்குது. மீன் வந்து இப்போ ஒரு 1000 வவ்வா வளர்த்துட்டு இருக்கேன். 100க்கு 100 கவர்மெண்ட் தான் ஃப்ரீயாக எடுத்து கொடுத்தாங்க.
ஓகேண்ணா.
அது மழைநீர் சேகரிப்பும் உதவுது, ப்ளஸ் மீன் வளர்க்குறதுக்கும் உதவுது. இன்னொரு குட்டை வந்து நானே வச்சுருக்கேன், 50க்கு 100. அதுலேருந்து மீனெல்லாம் சேல் பண்ணிட்டேன்.
அப்படிங்களாண்ணா?
இப்போ அடுத்த வீடியோ நம்ம பண்ணும்போது நம்ம மீன் பிடிக்கும்போது மீனில் என்ன வருமானம் வருது, மீன் என்ன லாபம் கிடைக்குது, எந்த மீன் வளர்த்தா என்ன லாபம் கிடைக்குது அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே.
ஓகே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கோழி பண்ண வைக்கணும் அப்படின்னு ஆர்வத்தோடு இருக்க உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.